Chennai de addiction centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு nine double four five nine five six seven eight nine zero double four two three six one five six nine three.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அதிகமாக ஒரு டைட்டில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அது என்னன்னா வலிமை அப்படின்ற டைட்டில் தான். ஸோ ஏன் அப்படின்னா நம்ம தலையோட அடுத்த படம் சிக்ஸ்டி சிக்ஸ்டின் வந்து சஸ்பென்ஸ் வந்து அந்த சஸ்பென்ஸை பிரேக் பண்ண ஒரு டைட்டில் தான் வலிமை. இந்த படம் வந்து டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கும் இந்த டைட்டிலுக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நிறைய வலிமைகளை தாண்டி இந்த இடத்துல இருக்காரு அப்படின்றதுலையும் தாண்டி இந்த படம் வந்து நிறைய விஷயங்களை வந்து உள்ளடக்கிற விஷயமா இருக்கும் அப்படின்றது மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஹெச் வினோத்தோட இயக்கத்தில் போனி கபூர் ப்ரொடக்ஷன் தலை நடிக்கிறார் அப்படின்னும் போது கண்டிப்பா இது ஒரு ப்ராமிசிங்கான ஒரு படமா இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பட் ஃபேக்ட் is வலிமை title பார்த்தீங்க அப்படின்னா தலை சிக்ஸ்டியோட சொந்தமான டைட்டில் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி கெனனியா ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கு. அவங்க ஆல்ரெடி இந்த டைட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ செல்வ கெனனியா அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவங்க தான் வந்து இந்த படத்துக்காக, அதாவது தலை படத்துக்காக விட்டு கொடுத்துருக்காரு. எஸ், இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து எப்பயுமே வந்து சமீப காலமாக கொஞ்சமாக நடக்கும். ஏன்னா இப்போ டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கதை எடுத்துட்டாங்க அப்படின்னா கதை திருட்டு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் நடந்தால் கூட ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நல்ல நபர்களும் இருக்காங்க, விட்டு கொடுக்குற அளவுக்கு மன பக்குவமும் இருக்குது. அப்படின்னால தான் என்னாச்சு அப்படின்னா அந்த நட்பு ரீதி வந்து இன்னும் அதிகரிச்சுட்டே போகுது. ஆல்ரெடி இவங்க ஃபிலிம்ஸில் அந்த பேர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய பேர்கள் வச்சிருக்காங்க. திருடன் போலீஸ், அப்புறம் ஒரு நாள் கூத்து, அதுக்கப்புறம் ப்ரூஸ்லி, உள்குத்து, வான், சர்வர் சுந்தரம், அதாவது இந்த படம் எல்லாமே அவங்களோட டைட்டில் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் இருக்குது. ஸோ அவங்க ஆல்ரெடி இந்த டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க தலை படத்துக்காக விட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு மாசான ஒரு அப்டேட் இருக்கு. ஸோ நம்ம சென்னை சிட்டியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு படங்கள் வரும்போதும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். முக்கியமாக அடுத்த வாரம் ஏதாவது படம் வருது அப்படின்னா அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்து ரெண்டு படங்கள் வந்து பிகில், கைதி ரெண்டு படமும் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து தெறிக்க விட்டுரும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வாரம் அதாவது இப்போதைக்கு இருக்கிற அந்த வீக்கெண்டில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து யார் டாப்ல இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுரன் படம். ஸோ அசுரன் பார்த்தீங்கன்னா அசுர வேகத்தில் எல்லார் மத்தியிலுமே பயங்கரமாக ரீச் ஆச்சு. நடிப்பு பற்றி அவ்வளோ பேசணும், எல்லா பக்கமே வெற்றி பெற்ற ஒரு படம். விமர்சன ரீதியாகவும் சரி, கலெக்ஷன் ரீதியாகவும் சரி. ஸோ அந்த வருஷம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் அந்த வீக்கெண்டில் வந்து கலக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து என்ன அப்படின்னா அசுரன் படம் இருக்கு. ரெண்டாவது வந்து ஜோக்கர். ஸோ ஜோக்கர் படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹீத் லெட்ஜரை ரீப்ளேஸ் பண்ணுறது ஒரு கேரக்டர் பிறந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இவரை வச்சு நம்ம திரும்ப பேசலாம், அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பிள்ளை ஆஸ் யூஸ்வல் நம்ம சிவகார்த்திகேயன் சார். ஸோ ஒரு ஃபேமிலி ட்ராமா அப்படின்றதுனால எல்லாரும் போய் ரசிச்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த டாப் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே இருக்கு. ஃபோர்த் வந்து மேல் எஃபிஷியன்ட் டூ அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் படம். அந்த படமும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபைனலி ஃபிஃப்த் பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா வார். ஸோ வார் வந்து ரொம்ப நாளாக போட்டி போட்டு வார்லாம் பண்ணி கடைசியாக அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் இடத்துல தக்க வச்சுட்டே இருக்கு. ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான அந்த பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து டாப் லிஸ்ட்ல இருக்கிற கேங்கு. ஸோ இதுக்கப்புறம் அடுத்த அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம சவுகார் ஜானகி மேடம். ஸோ அவங்கள பற்றி சொல்லுவோம் அப்படின்னா அவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட், நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்கலாம் தாண்டி அந்த டைம்ல இருந்த வரைக்கும் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது படங்கள் வந்து வெற்றிகரமாக நடித்து முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நானூறாவதாக ஒரு படம் பண்ண போகிறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் இடைவெளிக்கு அப்புறம். ஸோ அதுவும் யாரோட படத்தில் இணைய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கவுண்டமணி செந்திலுக்கு அப்புறமா நம்ம சந்தானம் சார் தான் ஆட்டி படைக்கிறாரு தமிழ் சிலகத்தில் காமெடி உலகத்தை. அவரோட படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடிக்கிறாங்களாமா நம்ம சவுகார் ஜானகி மேடம். அது மட்டும் இல்லாமல் கூட இன்னொருத்தர் அவங்களுக்கு பேரா யார் நடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சிவசங்கர் சார் டான்ஸ் மாஸ்டர் இருக்கார் இல்லையா, அவர் தான் நடிக்கிறாரு. ஸோ இதனால என்னாச்சு அப்படின்னா ரொம்ப அந்த பழைய கேங்லாம் திரும்ப வரும்போது கண்டிப்பாக ரொம்ப ப்ராமிசிங்கான ஒரு விஷயமா இருக்கும். அவங்கள திருப்பி நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது திரும்ப நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஐயோ சவுகார் ஜானகி இருக்காங்க இப்படிலாம் வந்து நம்மளுக்கு தோணும். அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாபெரும் லெஜண்ட். அவங்களாம் திரும்ப நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கறது ரொம்ப கொடுத்து வச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷலான விஷயமும் இருக்குது. இப்போ வந்து அவார்ட் ஷோஸ் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர்களுக்கு நிறைய அவார்டுகள் கிடைச்சிட்டு இருக்கு. ஆர்ஜே பாலாஜிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட போஸ்ட்டுகள் எல்லாமே இந்த சமூக அக்கறை உள்ள ஒரு போஸ்ட்டாக போகிறதுனால என்ன அதுக்கான ஒரு அவார்டுகள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய அவார்டுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம விஜய் சாரோட ஒய்ஃப் சங்கீதா மேம் அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ஹெரால்டட் கமாண்டர் அப்படின்ற ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க சங்கீதா மேம்க்கு. ஸோ கங்க்ராச்சுலேஷன். அது யார்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா ever ever green Simran madam. So என்றும் பதினாறு அப்படின்ற மாதிரி வந்து வாரணமாயிரம் படத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப அப்படியே வந்து இல்லமே இறங்கிட்டாங்க. ஸோ அவங்க கிட்டேருந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய அவார்டுகள் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். பிகில் படத்துக்கும் தளபதிக்கும் நிறைய அவார்டுகள் காத்துட்டு இருக்கு. முக்கியமாக மெர்சல் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு அதாவது மூணு கேரக்டரில் பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் அந்த மூணு கேரக்டர் தனித்தனியாக அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த படத்துக்கு நம்ம தளபதிக்கு ஐஏஆர்ஏ அப்படின்ற ஒரு அவார்டும் கிடைச்சிது. அதே மாதிரி தான் இந்த படத்துக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கும். நிறைய அவார்டுகளை வாங்கி குவிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் டீம் சார் விஷ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ரெகுலரான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கைதி படத்தோட மியூசிக் டைரக்டர் பேர் என்ன? Option A Thaman, option B Yuvan Shankar Raja, option C Sam C S, option D Harris Jayaraj. So இந்த ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்றீங்க. கூடவே அது ஒரு குட்டியாக ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுவீங்க. அதுல குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வரப்போற வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.